திருவண்ணாமலையில் குபேரங்க தண்ணியில் அபய மண்டபம் செல்லும் வழியில் இந்த அம்மன் திருத்தலம் உள்ளது. பாருங்கள், வன்னி மரம் மிக பழமையான மரம். வன்னி மரத்தின் சிறப்புகள் என்ன என்ன என்று நீங்கள் தெரிந்து கொள்ளவும். அவ்வளோ சிறப்புகள் இருக்குது, அடியனுக்கு தெரியல. இன்னொரு பதிவில் தெரிஞ்சால் நான் போடுறேன் அடின்னு. திருவண்ணாமலையில் அபயமடம் செல்லும் இடத்தில் இந்த பாருங்கள் புற்றுடைய தலம் அம்மன் மாரியம்மன் எவ்வளோ சிறப்பாக இருக்குது பாருங்கள், பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், அப்படியே மலை தெரியுது பாருங்கள். மலை எவ்வளோ பிரம்மாண்டமாக, மேகமூட்டத்தோடு இருக்கிறதுனால அந்த மலை உங்களுக்கு அவ்வளோ கிளியராக தெரியல. அப்படியே மலையை பார்த்த மாதிரி இந்த வன்னி மரம் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. பழமையான மரம், எப்படியும் ஒரு ஐநூறு வருடம் பழமையாக இருக்கும். ஏன்னா பார்க்கும்போது தெரியுது, ஐநூறு வருடத்துக்கும் மேற்பட்டு தான் இருக்கும் அந்த மரம். சிறப்பு. கிரிவலம் வரும் அன்பர்கள், கிரிவலம் வரும் அன்பர்கள் இந்த ஆலயத்தை தரிசனம் பண்ணிட்டு போகும்படி கேட்டுக்கொள்கிறேன். இது பெரிய பிரம்மாண்டமாக ஆலயம்லாம் சக்தி வாய்ந்ததாக இருக்குது, பார்க்கும்போதே தெரியுது. நீங்கள் வரும் அன்பர்கள் கட்டாயம் இந்த வன்னி மரத்தை வந்து ஒன்பது முறையோ இல்லை மூன்று முறையோ சுற்றி செல்லும்படி கேட்டுக்கொள்கிறேன். இது எங்கே உள்ளனா அபயமடம், அகத்தியர் வாழ்ந்த சிவன் ஆலயத்துக்கு தான் நாங்கள் போகிறோம். அந்த போகும் வழியில் இந்த இடம் உள்ளது. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வருவலான பயன்படும்படி கேட்டுக்கொள்கிறேன். சிவாய நம.